சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், குழந்தைகளை உயிருடன் எரிக்கும் இஸ்ரேல், காசா போருக்கு அதிகரிக்கும் எதிர்ப்பு, ஈரானிய IRGC விமானப்படை தலைவரை கொல்ல மொசாட் திட்டம் வெளியான அதிர்ச்சி தகவல், ஈரானிடம் அணுஆயுதம், ஐநா அணு ஆயுத குழு தலைவர் போட்ட குண்டு, ட்ரம்ப் மிரட்டலுக்கு நடுவே இந்தியா ரஷ்யா சீனாவுடன் கைகோர்க்கும் ஈரான், உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் அதிரடி முடிவு, கோபத்தில் பதிலளித்த சீனா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
கான்யூனிஸின் அல்மவாசி பகுதியில் இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த கூடாரங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் தீப்பிழம்புகள் பற்றி எரிந்ததில் இறந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களினுடைய உடல்கள் எரிக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் பல குழந்தைகளும் இந்த தீயில் உயிருடன் எரிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இஸ்ரேல் 51,000 பாலஸ்தீனர்களை கொன்றிருக்கிறது. அதே நேரம் 1,16,300க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். அவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று காசாவில் இருக்கின்ற பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஈடாக சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திருப்பி அனுப்ப கோரி இஸ்ரேலுக்குள் மனுக்களில் கையெழுத்திட்டவர்களின் எண்ணிக்கை 1,20,000 தாண்டி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலிய உளவுத்துறை நிறுவனமான மொசாட் அமைப்பு ஈரானிய IRGC விமானப்படை தலைவரை கொல்லப்போகின்றதாக இஸ்ரேலிய ஊடக அறிக்கைகள் சில வெளியாகி இருக்கின்றன. ஜெருசலேம் போஸ்ட் அறிக்கையின்படி ட்ரம்ப் நிர்வாகம் ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்தத்தில் நுழையக்கூடும் என்று இஸ்ரேல் கவலை கொண்டிருக்கிறது. எனவே ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே அணுசக்தி ஒப்பந்தம் எட்டப்படுவதற்கு முன்பு மொசாட் அமைப்பு ஒரு உளவு நடவடிக்கையை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இது ஈரானினுடைய உயர் ராணுவ அதிகாரிகளை குறிவைக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஜெருசலேம் போஸ்ட் அறிக்கையின்படி மொசாட்டின் நடவடிக்கையின் இலக்கு 2024ஆம் ஆண்டு இஸ்ரேல் மீது 400 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவ உத்தரவிட்ட ஈரானிய உயர் அதிகாரியை கொல்வதாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இஸ்ரேலிய சிந்தனை குழுவின் ஆதாரங்களை மேற்கோள் காட்டி ஜெருசலேம் போஸ்ட் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. மொசாட் உண்மையிலேயே அத்தகைய ஒரு நடவடிக்கையை திட்டமிட்டால், அதுவும் அமெரிக்காவின் அனுமதியின்றி, இது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு அழிவுகரமான போரை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஈரானிய ராணுவ அதிகாரியை கொல்வதன் பின்னணியில் மொசாட்டின் நோக்கம் என்பது ஈரானை தூண்டுவதாக இருக்கும் என்றும், இதனால் ஈரான் கோபத்தில் இஸ்ரேலை தாக்கும் என்றும், பின்னர் இஸ்ரேல் சூழ்நிலையை பயன்படுத்தி ஈரானின் அணுசக்தி நிறுவல்களில் அழிவை ஏற்படுத்தும் என்றும் நம்பப்படுகிறது. அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக ஈரானுக்கும் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டாலும் மொசாட் இன்னும் அதன் நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்றுமே சொல்லப்படுகிறது. அதன் இறுதி இலக்கு என்பது ஈரானினுடைய அணுசக்தி நிலையங்களை தாக்குவது மட்டுமே அப்படின்னு சொல்லியும் ஜெருசலேம் போஸ்டினுடைய அறிக்கை உறுதியாக தெரிவித்திருக்கிறது. கடந்த ஆண்டு அக்டோபரில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தலைவரான brigadier general Amir Ali Hajizadeh 400 ballistic ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேலை தாக்க உத்தரவிட்டார். இது தவிர இதற்கு முன்பும் பலமுறை இஸ்ரேலுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்த அவர் முயன்றதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு அக்டோபரில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு பல இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் ஈரானில் ஒரு நடவடிக்கை மூலம் காஜிசாதேவை கொல்வது குறித்து விவாதித்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் காஜிசாதே கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்ற பல அறிக்கைகளும் வெளிவந்தன. ஆனால் அவை தவறானவை என்று பின்னர் தெரிய வந்தது. அந்த நேரத்தில் இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க அதிகாரிகள் காஜிசாதேவை கொல்ல தவறிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அக்டோபர் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் ஈரானிய வான் பாதுகாப்பு மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை உற்பத்தி திறன்களை அளித்த போதிலுமே இந்த முறை இஸ்ரேல் ஈரானிய அணுசக்தி நிலையங்களை தாக்க விரும்புகிறது என்று கூறப்படுகிறது. அதன் முதல் படியாகவே ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தலைவரான அமீர் அலி காஜிசாதேயை கொல்வதற்கு இஸ்ரேலிய உளவுத்துறையான மொசாட் அமைப்பு திட்டம் தீட்டி வருவதாக வெளியாகிய தகவல்கள் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மறுபுறம் ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கும் பணியில் மிகவும் நெருக்கமாக சென்றுவிட்டது. மோசமான அணு ஆயுதம் தயாரிப்பின் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது என்று ஐநா சபையின் அணு ஆயுத கண்காணிப்பு குழுவின் தலைவர் ரஃபேல் குரோசி தெரிவித்து அமெரிக்காவை அலற வைத்திருக்கிறார். ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்கின்றதா? அணு ஆயுத தயாரிப்பில் ஈரான் எந்த நிலையில் இருக்கிறது? ஈரானை பார்த்து அமெரிக்கா பயப்படுவது ஏன் என்பது பற்றிய முக்கியமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் அணு ஆயுத கண்காணிப்பு குழுவின் தலைவர் ரஃபேல் குரோசி முக்கிய தகவலை தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கும் பணியில் மிகவும் நெருக்கமாக சென்றுவிட்டது. அணு ஆயுதம் தயாரிப்பதற்கான அனைத்தையும் அவர்கள் தனித்தனியாக தயாராக வைத்திருக்கிறார்கள். இன்னும் சில படிநிலைகள் மட்டுமே இருக்கின்றன. விரைவில் அவர்கள் அதனை ஒன்றாக இணைத்தால் அணு ஆயுதம் உருவாகிவிடும். இதனால் ஈரான் அணு ஆயுதத்தை கையில் ஏந்தும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். பொதுவாக ஒரு நாட்டிடம் அணு ஆயுதம் இல்லை என்று வாய்மொழியாக சொல்லுவதை நம்மால் நம்ப முடியாது. ஏனென்றால் அதனை நாம் சரிபார்க்க வேண்டும் என்று அவர் எச்சரித்திருக்கிறார். இது அமெரிக்காவுக்கான ஒரு எச்சரிக்கை செய்தியாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் இருக்கிறது. இப்படி அமெரிக்காவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையே மோதல் என்பது இருந்தது. இதையடுத்து வடகொரியா அணு ஆயுதம் தயாரித்தது. இப்போது அணு ஆயுதத்தை வைத்துக் கொண்டு அமெரிக்காவை மிரட்டி வருகிறது. அதே போல ஈரானும் அணு ஆயுதம் தயாரித்தால் அதனை வைத்து அமெரிக்காவை மிரட்டி பார்க்கும். அது மட்டுமின்றி மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மிக பெரும் சக்தியாக ஈரான் உருமாறிவிடும். மேலும் அண்டை நாடாக இருக்கின்ற அமெரிக்காவின் தோழமை நாடான இஸ்ரேலையும் கதிகலங்க வைக்கும். ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பிரச்சனை என்பது இருக்கிறது. ஈரான் தன்னுடைய ஆதரவு அமைப்புகள் மூலம் இஸ்ரேலை சீண்டி வருகிறது.
இப்படியான சூழலில் ஈரானிடம் அணு ஆயுதம் இருக்கும் பட்சத்தில் அது இஸ்ரேலுக்கும் பெரும் பிரச்சனையாக மாறும். இதனால் தான் டொனால்ட் ட்ரம்ப் எப்படியாவது ஈரானின் அணு ஆயுத உற்பத்தியை தடுக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அணு ஆயுதம் தயாரிக்க எதிர்ப்பு தெரிவித்து ஈரானை அமெரிக்கா மிரட்டி வருகிறது. இப்படியான சூழ்நிலையில்தான் ஈரான் சீனா மற்றும் ரஷ்யாவுடன் சேர்ந்து செயல்பட விருப்பம் தெரிவித்திருக்கிறது. தற்பொழுது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடந்து வருகின்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டு ஈரான் அமெரிக்காவுடன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என்று டொனால்டு ட்ரம்ப் கூறியிருக்கிறார். அத்தோடு காலதாமதம் செய்யும் பட்சத்தில் ஈரான் மீது குண்டு வீசவும் ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் தயங்க மாட்டேன் என்றும் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இது ஈரானுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்கா விதித்த பொருளாதார தடைகளால் அந்த நாட்டு மக்கள் பெரும் பிரச்சினையை எதிர்கொள்கிறார்கள். இதற்கிடையேதான் ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த விரும்புவதாக அறிவித்திருக்கிறார். அதில் இந்தியா மட்டுமின்றி ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளும் இருக்கின்றன. இது தொடர்பாக ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி தனது எக்ஸ் பக்கத்தில் ஈரான் பொருளாதாரத்தில் மேம்பட வேண்டும், இதற்கு அண்டை நாடுகளுடன் பொருளாதாரம் சார்ந்த உறவை வலுப்படுத்த வேண்டும், குறிப்பாக ஆசிய நாடுகளில் பொருளாதாரத்தில் சிறந்த நாடுகளுடன் உறவை மேம்படுத்த வேண்டும், வர்த்தக உறவை அண்டை நாடுகளுடன் மேம்படுத்த வேண்டும், அதன்படி சீனா, ரஷ்யா, இந்தியா ஆகிய நாடுகளுடன் வர்த்தக உறவை மேம்படுத்த விரும்புகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். ஈரானை பொறுத்தவரை ரஷ்யா, சீனா, இந்தியாவுடன் நல்ல உறவில் இருக்கிறது. சீனாவும் இந்தியாவும் ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டி வருகின்றன. இதனால் இந்த நான்கு நாடுகளும் வர்த்தக உறவை மேம்படுத்த வாய்ப்பிருக்கிறது. ஏனென்றால் ஈரான் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை அமெரிக்கா விதித்திருக்கிறது. இந்தியா, சீனாவுக்கு அமெரிக்கா கூடுதல் வரிகளை விதிக்கிறது. இதனால் அமெரிக்காவுக்கு பாடம் புகட்ட இந்த நான்கு நாடுகளும் ஒன்றிணைய வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் எதிர்கால உலக அரசியலை பொறுத்துதான் இது அமையும் என்பதால் என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இறுதியாக ரஷ்யாவுக்கு ஆதரவாக வடகொரிய ராணுவம் மட்டுமின்றி சீனாவின் ராணுவமும் உக்ரைனில் களமிறங்கியிருப்பதாக ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அம்பலப்படுத்தியிருக்கிறார். போர்க்கைதிகளின் அடையாளங்களை வெளிப்படுத்துவதும் அவர்களை நிரூபர்கள் மற்றும் செய்தி ஊடகவியலாளர்களின் முன் அணிவகுக்க வைப்பதும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறுகின்ற ஒரு செயலாக கருதப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் ஜெலன்ஸ்கி அத்தகைய ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். உக்ரைன் போரில் சீன வீரர்களும் களமிறங்கியிருப்பதை நிரூபிக்கும் வகையில் ஜெலன்ஸ்கி இந்த முடிவை எடுத்திருக்கிறார். உக்ரைன் தொடர்பில் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் ஆதரவை குறைத்து வருகின்ற நிலையில் இதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி ரஷ்யா தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறது. தற்போது சீனாவும் ரஷ்யாவுடன் இணைந்து உக்ரைனுக்கு எதிராக களமிறங்கி இருக்கிறது அம்பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த வாரம் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவிக்கையில் உக்ரைன் பிரதேசத்தில் உக்ரைனியர்களுக்கு எதிராக 155 சீன நாட்டினர் போரிட்டு வருவதாக குறிப்பிட்டிருந்தார். வடகொரியாவை அடுத்து சீனாவையும் இந்த போரில் ரஷ்யா ஈடுபட வைத்திருப்பதை கடுமையாக சாடிய ஜெலன்ஸ்கி இந்த விவகாரத்தில் சீனா சத்தமின்றி அமைதி அளிப்பதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். தற்போது போரில் ஈடுபட்டிருக்கின்ற 155 சீன நாட்டினரின் விவரங்கள் தங்களிடம் இருப்பதாகவும் அவர்களில் இருவர் கிழக்கு டொனெட்ஸ்கில் உயிருடன் பிடிபட்டதாகவும் ஜெலன்ஸ்கி கூறினார். ஆனால் சீனா தரப்பு அதை முற்றிலுமாக மறுத்திருக்கிறது. இந்த நிலையில் கைதான சீன வீரர்களை ஊடகங்கள் முன்பு உக்ரைன் அம்பலப்படுத்தியதை அடுத்து சீனா கோபமடைந்திருக்கிறது. சீன வெளிவிவகார அமைச்சகம் தெரிவிக்கையில், உக்ரைன் நெருக்கடியை தொடங்கியவர் சீனாவல்ல, சீனாவும் போரில் பங்கேற்கவில்லை என்பதை நாங்கள் மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறோம் என குறிப்பிட்டிருக்கிறது. ட்ரம்ப் நிர்வாகம் உக்ரைனை மொத்தமாக கைவிடலாம் என்ற சூழல் உருவாகி வருகின்ற நிலையில் வேறு வழியின்றி உக்ரைன் சில விதிமீறல்களை நடத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. உக்ரைன் போரில் எந்த பக்கமும் ஆதரவில்லை என கூறி வந்த சீனாவுக்கு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் இந்த முடிவு ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஊடகங்கள் முன் நிறுத்தப்பட்ட சீன வீரர்கள் மாண்டரின் மொழியில் பதிலளித்திருக்கிறார்கள். பொருளாதார நெருக்கடியை அடுத்து உக்ரைனுக்கு எதிராக களமிறங்க முடிவு செய்ததாகவும் ரஷ்யாவிடமிருந்து மாதம் $3000 சம்பளமாக உறுதியளிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த வீரர்கள் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.